விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மணிப்பூரில் சட்டம் ஒழுங்கு நிலை மிக மோசமாக உள்ளது. இராணுவம் குவிக்கப்படும் அளவிற்கு அங்கு வன்முறை தலைவிரித்து ஆடுகிறது. ஆண்டு கணக்கில் அங்கு வன்முறை தொடர்ந்து நடந்து வரும் சூழலில் பிரதமராக இருக்கும் மோடி மணிப்பூருக்கு செல்லாமல் இருப்பது ஏன்? உடனே அங்கு சென்றால் மட்டுமே நிலைமை கட்டுக்குள் வரும். அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைக்க பாஜக பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. அதிமுக முன்னெடுக்கும் அனைத்து முயற்சிகளையும் பாஜக முறியடித்து விடுகிறது. அதிமுகவை தனிமைப்படுத்தினால் வேறு வழியின்றி பாஜகவுடன் கூட்டணி சேரும் என திட்டமிட்டு பாஜக அக்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கிறது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி சேரப்போகிறதா இல்லை தனித்தே களம் காணப் போகிறதா என்பது அக்கட்சி முன்பாக இருக்கும் சவால் என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தை கூட்ட கட்சிக்குள் நெருக்கடி அதிகரித்து வரும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூட்டத்தை கூட்ட தயங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்சியினர் விலகுவதற்கான காரணத்தை கண்டறிய மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தை விரைந்து கூட்ட வேண்டும் என்று சீமானுக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றனர். ஆனால் இந்த கூட்டத்தை நடத்த சீமான் தயங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரத்தின் தீவிரத்தை சீமான் புரிந்து கொண்டுள்ளார். ஆனால் அது பற்றி பேச பலருக்கும் வாய்ப்பு தந்தால் உள்கட்சி விவகாரங்களை உடைத்து விடுவர். தேர்தல் நிதி வசூல் தொடர்பான விவரங்களை கட்சி தலைமையும் வேட்பாளர்களும் இன்னும் வெளிப்படையாக அறிவிக்காமல் உள்ளனர். இந்த பிரச்சனையும் பரபரப்பாக எழுப்பப்பட்டால் கட்சியில் கைகலப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புள்ளதாக சீமான் அஞ்சுகிறார். இதற்காகவே மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை நடத்த தயங்குகிறார் என்றும் அக்கட்சியினர் சிலர் கூறுகின்றனர். தமிழ்நாடு பெயரின் உச்சரிப்பு மாறாமல் அப்படியே அமையும் வண்ணம் ஆங்கில வடிவத்தில் தமிழ்நாடு என்பதை தமிழ்நாடு என அரசு ஆவணங்களில் இடம்பெற நடவடிக்கை எடுக்க தாக்கலான வழக்கில் மத்திய மாநில அரசுகள் பரிசீலிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. குமரிக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் தனித்தனி வளிமண்டல சுழற்சிகள் நிலவுவதால் தமிழகத்தில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. என்ன வாக்கு வங்கி இருக்கிறது என்று தெரியாத போதிலும் யாரையும் குறைவாக மதிப்பிடவில்லை என்று கோவையில் தமிழக மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி நடிகர் விஜய் பெயரை குறிப்பிடாமல் கூறியுள்ளார். தமிழகத்தில் பழங்குடியின மக்களான காணி, தோடர், நரிக்குறவர் பேசும் மொழியை ஆவணப்படுத்தும் பணியில் அரசு ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அதிக உறுப்பினர்களை சேர்ப்பவர்களுக்குத்தான் கட்சியில் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படும் என்று தமிழக நிர்வாகிகளிடம் பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலர் பி எல் சந்தோஷ் தெரிவித்துள்ளார். தமிழக காவல்துறைக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட அறுநூற்று இருபத்தி ஓரு போலீஸ் எஸ்ஐக்கள் மற்றும் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஒன்பது இரண்டாம் நிலை காவலர்களுக்கு டிசம்பர் நான்காம் தேதி பயிற்சி வகுப்புகள் துவங்க உள்ளன. சென்னையை அடுத்த ஊனமாஞ்சேரி காவலர் உயர் பயிற்சியகம் மற்றும் பயிற்சி பள்ளிகளில் பயிற்சி வகுப்பு துவங்க உள்ளது. இதில் காவல்துறையில் பணிபுரிய ஆயத்தமாகுதல், சட்ட நுணுக்கம் மற்றும் சூழலை எப்படி கையாளுவது, புலன் விசாரணை ஆகியவை குறித்து பயிற்சி அளிக்கப்படும். மேலும் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட இரண்டாம் நிலை காவலர்கள் மற்றும் எஸ்ஐக்கள் என ஆயிரம் பேருக்கு விரைவில் முதலமைச்சர் மு க stalin பணி நியமன ஆணைகளை வழங்கவுள்ளார். காவல்துறையில் பணிபுரிய ஆயத்தமாகுதல், சட்ட நுணுக்கம் மற்றும் சூழலை எப்படி கையாளுவது, புலன் விசாரணை ஆகியவை குறித்து பயிற்சி அளிக்கப்படும். மேலும் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட இரண்டாம் நிலை காவலர்கள் மற்றும் எஸ்ஐக்கள் என ஆயிரம் பேருக்கு விரைவில் முதலமைச்சர் மு க stalin பணி நியமன ஆணைகளை வழங்கவுள்ளார். அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜானகி அம்மாள் நூற்றாண்டு விழா நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து மணிக்கு சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாச்சலபதி திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்க கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் உதயகுமார், கடம்பூர் ராஜு, விஜயபாஸ்கர், வைகை செல்வன் ஆகியோர் நேரில் சென்று அழைப்புதல் வழங்கியுள்ளனர். இவ்விழாவில் கட்சியினர் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்துள்ள நிலையில் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அடுத்தடுத்து அழைப்பு வழங்கி அனைவரையும் நிகழ்ச்சியில் பங்கேற்க வைக்க கட்சியின் முன்னணி தலைவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளதாக அக்கட்சியினர் கூறியுள்ளனர். பாகிஸ்தான் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஏழு தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக முதலமைச்சர் மு க stalin கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு மீனவர்கள் உட்பட பதினான்கு பேர் குஜராத்தின் போர்பந்தரில் இருந்து மீன்பிடிக்க சென்றபோது ஜனவரி மூன்றாம் தேதி பாகிஸ்தான் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். பத்து மாதங்கள் முடிந்துள்ள நிலையில் மீனவர்களின் தற்போதைய நிலை குறித்தோ அவர்களை விடுவிப்பதற்கான முயற்சிகள் குறித்தோ எந்தவித தகவலும் இல்லை. மீனவர்களை விடுவிப்பது தொடர்பாக நீண்ட காலமாக நிச்சயமற்ற தன்மை நிலவுகிறது. பொருளீட்டும் மீனவர்கள் இல்லாததால் அவர்களை சார்ந்துள்ள குடும்ப உறுப்பினர்கள் மிகுந்த மனவேதனையுடன் உள்ளனர். பாகிஸ்தான் கடற்படையினரால் நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் மனிதாபிமான அடிப்படையில் அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி இயந்திர படகுகளையும் விடுவிக்க உறுதியான தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க stalin குறிப்பிட்டுள்ளார்.